செய்துடா
வேலை செய்துடா.
டெய்லி வாங்கியாந்துடா.
என்னத்தடா?
பிளாக்ல போய் கேட்டா இருநூத்தி முப்பது ரூபான்ற ஆபரேட்டர்.
யாரு?
ஆபரேட்டர்
எங்கடா?
முந்நூறு ரூபாய் போ.
என்னப்பா வாத்தா எயிட்ஸ் வந்தா சாவ போறேன்.
முந்நூறு ரூபாய்.
ராஜா முந்நூறு ரூபாயா? முன்னூத்தி ஐம்பதாண்டா கூட பரவாயில்லைங்க. வாமா நான் வாங்கி தரேன் வா.
எஜமானுக்கு ஒண்ணுன்னு சொல்லு.
வா எஜமான் தர்றேன் வா. ஆ என்ன சௌகரியமா பிரிவு குத்து மெரு வளாத்திங்கிறாருப்பா. ஐயா தர்றாரு பாரு போ.
முன்னூறு ரூபாவா?
தூங்குவியா? தூங்குவியா? வாட்டா தூங்கி.
ஏடா கூப்பிட்டு அடிக்கிறீங்க பசங்க?
ஏங்க அவன் பேரு என்ன கேளா?
கூப்பிட்டு
ஏங்க அவன் பேர் கேளு, பேர் கேளு.
ஆமா, டேய் யார் அவன்? உன் பேர் என்னடா?
யார் பேர் கேக்குறாரு?
உன் பேரு
உன் பேர் தான்டா செவடா.
உன் பேர் கேக்குறாங்களா?
உன் பேருடா.
உன் பேர் கேக்குறாங்களா? என் பேர் கேக்குறாங்களா?
ஏ தேவடியா பையா உன் பேர்.
டேய் உன் பேர் என்னடா?
ஓ, என் பேர் கேட்டியா?
ஆ
என் பேர் நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர்.
ஏ அவர் ரோஜாமணி வந்தாதான் என்ன கிண்டல் பண்றீங்க? ஒரு நேரத்துல மாமாத்துல பெரிய செட்டு ஓனர் தெரியாது இல்லை உங்களுக்கு தெரியும்.
ஏங்க இப்ப கூட மாம்பாக்கத்தில் தான் செட்டு ஓனர் அவரு.
டேய் யார் அவன்?
இல்ல?
என்ன மாமா செட்டு சென்டரா?
டேய் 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 அப்படி கிடையாதுடா.
ஆ ஆ
மாம்பாக்கத்துல செட்டு வச்சு ஓட்டு நின்றாரு.
ஆமா,
அதான் சொல்றாங்க ரயில்வே செட்டு.
மீதி செட்டு விட்டு வந்துட்டாரா?
எருமாடு பதிவில்லை எந்த பிரச்சனை பாரு. ஏதோ கட்டோட்ல இருந்து பொம்மை தான் பூந்து ஓடியாது பாக்குறாங்க.
ஏய் பைத்தியக்கார கம்யூனிட்டியா என்னடா சாமி என்னாச்சு?
ஏன்னா அவன் தான் வரான், உனக்கு தெரியல. அவனுக்கு
நேரம் போயிட்டு கமத்துல முட்டிக்கின்னு இருக்குப்பா.
அவன் ஏன்னா போய் வீந்து தொலைச்சா
போன முத்தா
எவரு பின்னால நேரா விடுவான் சாமி. இன்னைக்கு இந்த பக்கம் சைட்ல விடுக்கிறான். அங்கன்னா கீழே வீந்து செய்யலாம் ஆக போதுதான் இந்த பக்கம் விட்டுக்கிறான்.
பேச்சாடா பேசணும் பேச்சு போடுறாயா பூவர் சொன்னா.
நாலு நாயகி செல்லி நிக்கிற பத்தியா?
ஆமா எங்க நிக்கிறா?
தெரு கோடு நிக்கிறாடா, தெரு கோடு நிக்கிறா,
உலகால நாயகி செல்லி நிற்பதோ தெருக்கோடி.
தெரு கோடி.
அவனை காலில் போடுறா நீ ஊர் கோடி.
டேய் ஊரு கோடியா? ஏன்னா செத்தார போட சுடுகாடு இருந்து.
ஏங்க சுடுகாடு சொல்ற நுழைவு வாசல்
ஆஹா, ஒரு ஆலயத்தில் நுழைவாயில்.
ஹரிச்சந்திர சிலைக்கு அந்த சிலையை எடுத்துட்டு கொஞ்சம் சிலை வைக்க போறோம்.
ஆடா பாவிடி, இந்த மக்களுக்கு வேலை வெட்டி இல்லையாடா.
ஆ ஏன்னா
ஊரு உள்ள வந்த விதை எங்கடா இது சல்லன்னு பார்த்தா கலவை பார்த்தலன்னு சொன்னாங்க. ஊரு என்ட்ரன்ஸ்ல இருந்து பார்த்தா இந்த சீரியலும் கட்ட விடப்பா தேவலோகம் போல காய்ச்சலிக்குதாடாடி. ஆடா பாவிக்கும், எங்கன்னா சம்பாரிச்சு பணத்தை எங்கன்னா வயிற்றுக்கு எதனா வாங்கி தரணும்னா என்னத்துக்கு அம்மா செலவு பண்ணி கிடக்குறாங்க.
இருக்குதா இல்லையா? அவங்க செலவு பண்ணி திருவிழா நடத்தினா நமக்கு எதுக்குற நேரம் கொடுப்பாங்க? வீட்டுல உட்காந்துக்கிட்டே
டேய், உலகத்திற்கே கடவுள் யாரு?
ஆ யாரு?
நானு.
அடடா, மாரியம்மன்.
என்ன கோயில் அது? மாரியாத்தா கோவில்.
ஆ நாகாத்தாவா?
அந்த மாரியாத்தாவை தூக்கி நான் ஏறுற கராசன் என்னை தூக்கி உள்ள உட்கார வை, நான் அப்பயே பெய்வேன்.
அட பாய்ங்க, ஐயோ அப்படியா?
ஆமா.
சாமி ஒரு அரை வாட்டர் can பேய் பேய் நீ ஒரு அரை வாட்டர் can பேய் என்ன?
என்னது? டேய், நான் சொன்னது மழைய.
ஆ மணியா?
இரவு பத்து மணிக்கெல்லாம் பதினோரு மணிக்கெல்லாம் மழை வர மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ ம்
ஞானத்தால் உற்று நோக்கி பார்த்தேன், கட்டோட்டம் படுத்தேன். அப்படியே என்னுடைய மந்திர சக்தியை பயன்படுத்தி அப்படியே கட்டி கட்டி நிறுத்தணும் பாரு.
ஆ யார் நீ நிறுத்தின? குண்டா தீனி துணு விட்டு கொட்டை விட்டு தூங்கிக்கிறான் கொட்டை விட்டு இவரு கட்டி கட்டி நிறுத்தினாராம். ஏய் அடிச்சிருவேன் நான்.
ஏய், உலகாலமாக எங்க நிற்கிற சிலை? ஏ சிலை, இந்த சந்திரசேகரன் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியா ஓடியாடினா வாமால நில்லு.
ஓடு ஓடி.
முடியாதாமே, முடியாது. யாருக்கிட்ட பேசுற? முடியாது.
என்னடா ஸ்கூல்ல ஓட்ட பந்தயமா நடக்குது? என்னப்பா தெய்வத்தை ஓட விட்டு வேடிக்கை பாக்குற? டேய் நல்லா இருப்பியா? ஆடு மாடு ஆயிரம் மாதிரி ஆக்கி முடியாடா பாவி. டேய் தெய்வத்தை ஓட விட்டு வேடிக்கை பாக்குறேன். அம்மா மூச்சு வாங்கி நிக்கிறியா? வர்றேன் அம்மா. தாயே நீ மூச்சு வாங்கி நிக்க கூடாதுமா, தண்ணி சாப்பிடு. பத்து மணில இருந்து அடிக்கிறாமா உங்க அம்மா தாலி அறக்கும். தண்ணி சாப்பிட்டு அவனை வாயில போட்டுக்கோ, வாயில போட்டுக்கோ.
என்னப்பா ஒரு தண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையா? பணம் இங்க எங்கதான் போனாங்க? யார் தான் என்ன பண்ணுங்க?
ஏன் தண்ணி சாப்பிடுமா?
என்ன போயிட்டாங்க? கணக்கு
அக்கட அக்கட சூடு.
மூச்சு வாங்கி சாப்பிட
என்ன பண்றான்? அங்க போய்
போதுமாமா. தாயே என்னை மட்டும் காப்பாத்துமா.
ஏன்டாரு எஜமா ஒரு வாரமா தொண்டை கடிக்குது, அடி வயிற்றுல கத்தி கிடக்குறம்பா. ஒரு சொம்பு தண்ணி கூறானா குடுக்கத்துக்கு ஆள் கிடையாது. அவன் என்னங்க வெட்டி மலைக்கு
தெய்வம் மூச்சு வாங்கி நிக்கிட்டான் தண்ணி குட்டா.
இவன் சொல்லி தவறில்லை.
ஆமா
உலகாலும் நாயகி பாமர் மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடியவன். எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறான், ஓடியா ஓடிடுறாளே அப்படின்னு பாவப்பட்டு பரிதாபப்பட்டு இவன் தண்ணி கொடுத்தான். அவன் என்ன சொல்லிருக்கணும்? என்ன சொல்லிருக்கணும்?
என்ன சொல்லிடணும்? ஏய் நீ சொன்னதானே சொல்ற.
என்ன சொல்லிருக்கணும்?
என்னடா
வேண்டாம், என் எஜமானிக்காரு சந்திரசேகர் மேனார் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி குடிப்பேன். சொல்லமா சொல்லக்கூடாதா?
சொல்லிருக்கணும்.
தண்ணி குடிப்பேன் சொல்லமா சொல்லக்கூடாதா?
சொல்லிருக்கணும்.
கோவிந்தா கோவிந்தா தண்ணி
செருப்பு
ஏய்
அப்படியே உக்காந்து சொல்லக்கூடாது. செருப்பு நான் கல்லாங்காட்டி தானே எடுத்துன்னு வர்றேன்.
யாருடாமா?
நேரம் அடிச்சு விட்டுருப்பேனாமா. ஏங்க கல்லாங்காட்டு பார்த்தேங்க.
ஏண்டா என்னடா செருப்பால் அடிக்கிறா?
ஏங்க கல்லாங்காட்டு பார்த்தேன்.
ஏய் அவன் நின்றா இன்னும் அங்கிருந்து போர்.
ஆ ஐயா போதும் போதும்.
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சலை, எனது தோரணை எப்படா இருக்குது?
You yeah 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 ஏய் ஏய் பச்சைமா கோயிலா இருக்கிற வாமுனி செம்முனி மெரிக்கிறா பாய். ராத்திரில தனியா போகாத, குழந்தைங்களாம் பார்த்தா மிரண்டிடும்.
ஏண்டா நானாடா வாமுனி செம்முனிய மடையா?
இல்லப்பா நாயுனி
ஏய் வேலை செய்துடா, வேலை செய்யுதுடா.
வேலை செய்துடா. கடை மூர்த்துக்கு முன்ன வாங்கி வச்சது இப்போ வேலை செய்துடா.
ஏண்டா கடை மூடு வரைக்கும் முடி வாங்கி வச்சுட்டு இப்ப வேலை செய்யுதுடா.
ஆ
மக்கள் எல்லாம் நினைப்பாங்க, ஆமா இளைஞர்கள் நல்லா நினைப்பாங்க.
என்ன நினைப்பாங்க? ஆ
ஏண்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க குடிக்கிற நாய்களை?
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா? தெய்வமே, என் ராஜா சாப்பிட மாட்டான். போயிட்டு வந்தா தாக்கா இருக்கிறான். நான் பிளாக்ல வாங்கி கொடுன்னு. இவர் பேசுறாரு, ஏன்டா படிக்கிறீங்க?
மாடியா? ஏய் அதே விடத்து வேலை செய்துடா, வேலை செய்துடா.
ஆ ஆ வேலை செய்துடா. டெய்லி வாங்கியாந்துடா.
என்னத்தடா?
பிளாக்ல போய் கேட்டா இருநூத்தி முப்பது ரூபான்ற ஆபரேட்டர்.
யாரு எங்கிறாவா?
ஆபரேட்டர்
முந்நூறு ரூபாய் போ, முந்நூறு ரூபாய்.
என்னப்பா வாத்தா எயிட்ஸ் வந்தா சாவ போறேன். ராஜா முந்நூறு ரூபாயா? முன்னூத்தி ஐம்பதாண்டா கூட பரவாயில்லைங்க. வாமா நான் வாங்கிக்கிறேன். வா வா, எஜமான் தர்றேன் வா.
எஜமானுக்கு ஒண்ணுன்னு சொல்லு.
ஆ என்ன சௌகரியமா பிரிவு குத்து மெரு வளாத்திங்கிறாருப்பா.
எந்த வருது?
ஐயா தர்றாரு பாரு போ.
முன்னூறு ரூபாவா?
தூங்குவியா? தூங்குவியா?
ஏடா ஏடா கூப்பிட்டு அடிக்கிறீங்க பசங்க?
வாட்டா தூங்கி. ஏங்க அவன் பேரு என்னன்னு
ஏய் கூப்பிட்டாரு.
ஏய் என்னண்ணா
ஏய் ஆமா, டேய் யார் அவன்?
ஏங்க அவன் பேரு கேளு, பேரு கேளு.
உன் பேர் என்னடா?
யார் பேர் கேக்குறாரு?
உன் பேரு
உன் பேர் தான்டா செவடா.
உன் பேர் கேக்குறாங்களா?
உன் பேருடா
உன் பேர் கேக்குறாங்களா? என் பேர் கேக்குறாங்களா?
எப்படியா பையா உனக்கு?
டேய் உன் பேர் என்னடா?
ஓ, என் பேர் கேட்டியா?
ஆ
என் பேர் நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர்.
ஏ அவர் ரோஜாமணி வந்தாதான் என்ன கிண்டல் பண்றீங்க? ஒரு நேரத்துல மாமாத்துல பெரிய செட்டு ஓனர் தெரியாது இல்லை உங்களுக்கு தெரியும்.
ஏங்க இப்ப கூட மாம்பாக்கத்தில் தான் செட்டு வாங்குறது அவரு.
டேய் யார் அவன்?
என்ன மாமா செட்டு சென்டரா?
டேய் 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 அப்படி கிடையாதுடா.
ஆ ஆ
மாம்பாக்கத்துல செட்டு வச்சு ஓட்டு நின்றாரு.
ஆமா,
அதான் சொல்றாங்க ரயில்வே செட்டு.
மீதி செட்டு விட்டு வந்துட்டாரா?
டேய் வேலை செய்யுடா.
ஆ மந்திர கோல் வேலை செய்தியா?
ஆ டேய் உலகாத நாயகி செல்லி வார்த்தையா இல்ல சந்திரசேகர் நயனர் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா, ஓடியானா ஓடியாரா, ஓடுனா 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 ஓடு வேலை செய்யுடா.
மொத்தமா வேலை செய்து. ஆ சேட்டு வேலை செய்துறோம்.
ஏ சிலை, அடுத்து என்ன செய்வன் தெரியுமா? உனது ஆலயத்திலே பக்தர் கூட்டம் நடைபெறும். ஆண் என்று வாராமல், வில் என்று வாராமல், கல் என்று வாராமல், முள் என்று வாராமல், சேர் என்று வாராமல், சகதி என்று வாராமல், அம்மா தாயே கோவிந்தா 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 உருண்டு பேரண்டு உருண்டு பேரண்டு உருண்டு பேரண்டு உனது ஆலயத்தில் அகப்பிரசனம் செய்கிறார்களே, அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு உண்டு பண்ணி வாடியா வாரா ஆட்டி.
எருமாடு மதிப்பில்லை. எந்த பிரச்சனை பாரு, ஏதோ கட்டுறது பொம்மை தான் பூந்து ஓடியாது பாக்குறான்.
ஏய் பைத்தியக்கார கம்யூனிட்டியா என்னடா சாமி என்னாச்சு?
ஏன்னா அவன் தான் வரான்னு உனக்கு தெரியல.
அம்மா ஏன் போய் கமத்துல முட்டிக்கின்னு இருக்கும்பா.
அவன் ஏன்னா போய் வீந்து தொலைச்சா
போன முத்தா
எவர் நல்லா நேரா விடுவான் சாமி. நீங்க இந்த பக்கம் சைட்ல விடுக்கிறான், அங்கன்னா கீழே வீந்து செய்யலாம் ஆபத்து தான் இந்த பக்கம் விட்டுக்கிறான்.
பேச்சாடா பேசணும் பேச்சு போடுறாயா பூவர் சொன்னா. ஏய் ஆத்தா வந்துக்கிறமா. ஐயோமா தாயே கோபப்படாத, கூல் கூல் கூல்.
ஏய் முடி பிடிக்காத மூடாவன்.
ஏமா முடி பிடிச்சா ஆத்தா மூடா வரலாம். அம்மா தாயே, இந்த பாலக முடி மேல வந்து ஆறுத்து யாருமா?
ஏய் ஈரம் வேணும்டா,
சிரிக்கூட மாட்டியா?
ஈரும் வேணுமா?
முடி மேல ஈரம் வேணும்டா, வேற நாடா.
அது கேட்கலமா. சின்னஞ்சிறு பாலக மேல வந்துக்கிறியா, உனக்கு பேரு ஊர் கிடையாதா?
அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாழிகை விளங்கக்கூடிய சூத்து காட்டு மாரியாத்தா.
விளங்கக்கூடிய ஊத்துக்காட்டு மாரியாத்தா தான் இருக்குது, சூத்துக்காட்டு மாரியாத்தெல்லாம் கிடையாது.
நாங்கெல்லாம் புது ரகம்
அப்படியா? நீ மட்டும் தான் தனியா வந்துக்கிறியாமா?
கிடையாது.
ஆ,
என் அக்கா தங்கச்சி ஏழு பேர்
அக்கா தங்கச்சி ஏழு பேர் இருந்தா நீ மட்டும் தான் வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
தலைவர் கணி நன்னட போகிறாளும்.
ஏன்?
பாதி பேர் கம்பெனிக்காரன் வாரி மூடுறான், பாதி பேர் ஏறி வேலைக்கு போடுறான்.
அதனால அக்கா தங்கச்சிக்கு நீங்க இறங்கிட்டீங்க.
நாங்க இறங்கிட்டோம். ம்
செத்தா தாயி அம்மா போட்ட பூஜைலாம் ஏறுதானா? இன்னும் ஆத்தா ஆயுரா தெரியலையா?
எனக்கு இந்த ஊர்ல பெரிய குறைய வச்சிட்டீங்கடா பாய்வோ.
குறவு வைக்கலம்மா, சிக்கன் தான் வச்சாங்க.
ஏ கம்யூனிட்டியா குறைடா குறை.
குறையா?
ஆ இது என்ன வருஷம்?
என்னம்மா குறை? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது.
ஆமா,
கால போக்கல இனிமே பழமைகள்லாம் மாத்தணும்டா.
யார் மாத்தணுன்ற?
ஆள் இல்லடா, பழமைகளை மாத்தணும்.
என்ன மாத்தணும்?
வருஷம் ஃபுல்லா கூழ் ஊத்திக்கிரு.
ஆமா,
ஏன் ஒரு வருஷம் மாத்தி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல், சப்பாத்தி அந்த மாதிரி ஐட்டமா போடுங்கடா.
பழமையெல்லாம் மாத்தணுன்றிய, வாயால சாப்பிடுறதுக்கு பதிலா ஸ்பூன்ல சாப்பிடுவேன்னு கேட்டேன்.
நான் பின்னால தூடுவாங்கயா? ம் தெரியாதா?
ஆ
கையில அடிபட்டா ஸ்பூன்ல தான் சாப்பிட முடியும்.
நல்லா இஷ்டம் விடு.
அது இறங்கி இறங்கி வச்சுடா. நாளைக்கு சென்ட்ரிங் அடிச்சா தான் வேலையாகும் போதும்.
ஆத்தா கூட சிக்கன் ரைஸ் கேக்குறாளா?
ஆ பின்ன கூழ் ஊத்திடுறீங்க, படி தயிர் ஊத்திடுறீங்க, வெங்காயம் தேய்ச்சி போடுறீங்க, ஒரு மாங்காய் திட்டி மாங்காய் போட்டா அப்புறம் புளி மாங்காய் போட்டுக்கிறீங்க. நான் ஆத்தா குடிச்சிட்டு சளி பூச்சினா ஹாஸ்பிட்டல் வந்து ஊசி போட்டு வந்து உட்காரத்தியா? ஆ என் கோயிக்கிட்டு இருக்கிற பக்கத்துல வையா.
அதுக்கு அதுக்கு நான் ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை வைப்பாங்களா? சரிம்மா வைக்கிறேம்மா.
ஆ ஆ
அம்மா தாயே, வருடத்துக்கு ஒரு முறை கோயிலிருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கரக செஞ்சு ரதத்துல அமர வச்சு வீதி வீதியா வர வரமாம்மா.
வீதி வீதியா வர வரல, அவன் ஜவுக்குறது பரபரான்னு இழுத்துட்டு போறீங்க, பரபரான்னு.
ஆ
ஆ பின்ன என்ன பின்ன சைட்ல முருங்கை மரம் தான் முள்ளோலி மரம் தான் பாக்குறீங்களா?
என்னம்மா
மூஞ்சி ஃபுல்லா பர பர பரான்னு வருதுடா பாய்.
எல்லாம் பரபரான் தானா?
ஊறப்பட்ட பூத்துக்கு தலைமால வச்சுக்கிறீ எம்மாடா தாங்கி வருது நான்.
உலகத்தையே தாங்குறிய, அந்த பூ தாங்க கூடாதம்மா.
ஆ இதுல வீட்டு குட்டி நிக்கலாம் பாரு. பார்த்தா நான் ஆயிரம் ரூபாய் பிரி குத்துறியா? என் வீட்டான சாமி நிறுத்துறா, என் வீட்டான பேண்ட் அடிடாதே. ஏயா குடி ஏயா குடிக்கிறீங்க ஏயா குடிக்கிறீங்க ஏயா குடிக்கிறீங்க.
ஏமா ஒரு நாள் திருவிழா பண்ற சந்தோஷமா குடிச்சு சந்தோஷமா இருக்குதான்.
என்னடா ஒரு பத்து ஊர் ஜனம் ஆட்டம் பார்க்க வந்துக்குது. நம்ம ஊர்ல குடிச்சிட்டு அம்மங்கலம் பண்ணா பத்து ஊர் ஜனங்களுக்கு டீ கல்ல நாளைக்கு பேச மாட்டான் இப்ப கேவலமா?
ஆமா ஆமா.
நம்ம ஊரு கேவலப்படுறதுக்கு காரணம் யாரு? ஏன் குடிக்கிறீங்க? நாளைக்கு குடிச்சிட்டு வீணு கணக்கு மூஞ்சி நாய் நக்கி கிடக்கட்டும். எம்மா ஆக்ரோஷமா இருக்கிறான்னு தெரியுமா நான்?
அண்ணா இல்ல இல்ல எல்லாம் இவர் என்ன நல்லா சொல்ற மாதிரி எல்லாம் சிரிக்கிறாங்க.
என்ன குடிக்கிறது பத்தி அவ்வளவு விளக்கம் கொடுக்குறாரு?
இவனை பத்தி தெரியாது. ஆனா ராஜனா சத்தியமா சொல்றேன், பொய் சொல்ல. அவங்க ஊர்ல குடிச்சிட்டு சண்டை எடுக்கிற இழுன்னா வந்தான். அது இல்லாம பாருங்க, அவங்க ஊர்ல திருவிழா பண்ண நாடகத்துக்கு லீவ் போட்டுருவான்.
ஏ அது என் பாலகண்டா, என் பாலகன் ஆத்தாடா போயா.
நீ குடிச்சிட்டு உங்க ஊர்ல சண்டை போடுறிய, உங்க ஊரை காரி முடிய மாட்டாங்களா?
அது என் பாலக பண்றான். என்ன பண்றது?
லீவா கேட்டுக்கிற லீவு.
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசை பிடிப்பு, தசை வலி, முடக்கவாத, இளப்பிள்ளை வாதம், தீக்கா தன்பு போன்றவர்களுக்கு நேரா செல்ல வேண்டும் ஒயின் ஷாப்.
நீ ஆத்தாலே கிடையாது, டூப்ளிகேட் பழுது நீ.
ஏய் சோதனை பண்றியா? மொத்த வாயில போட்டு ஒண்ணு போடுவேன்.
வாயில போறதுக்கு போகறா வேணான்னு.
ம் யாரு குடிச்சு இனிமே இந்த திருவிழா எந்த திருவிழா பண்ணாலும் இந்த ஊர்ல யாரு குடிச்சிட்டு அம்மாளை பண்ணக்கூடாது.
அம்மா தாயே கோபப்படாத. ஆமா, எல்லாரும் அண்ணன் தம்பியா ஒத்துமையா இருந்து.
ஒத்திமையா இருந்து அந்த அம்மாவை கரை சேர்க்கணும். சரியா?
எந்த அம்மால?
அந்த அம்மாலடா, ஆத்தாலடா, எங்க அக்கா மாரியாத்தால.
மாரியாத்தாலியா?
ம் அதுக்கு தான் சொல்றேன் நான்.
சரிம்மா.
வந்துக்கிறதா ஆத்தா செயின் கேட்டுக்கு ஆத்தாக்கு நான் செயின்.
ஆமா,
ம் ஏய் கைட்டு கூடாது, கண்ணு குத்திடும், கண்ணை குத்திடும், கைட்டு கூடாது.
இது எத்து போனா கூட போலீஸ் ஸ்டேஷன் தான் வைக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏய் ஒரு பாலகனுக்கு போட்டேன்டா.
ஆ,
ஒரு நேரத்துல குழந்தைன்னு சொல்லலாம், நான் குத்துட்டா குழந்தை
குழந்தை நீ அப்படி சொல்லு.
முத்திரபாரியும் கொடுத்தேன்டா. அதுதான் சொன்னான் அவன். எத்தனை பிரார்த்தனையா போட்டான்டா எனக்கு செயின்.
ஆ
ம் இன்னும் எவ்வளவு நகை இருக்கு தெரியுமா என் கைத்துல?
ஆ,
நான் பாத்தியா பார் எப்படி சொல்லிக்கிறேன் பார்.
காலையில மொத்த கைட்டு எடுத்து முடு.
ஏய் எத்துமா கூடாது, கை
ஐயா
அம்மா தாயே,
வைக்கூடாது.
அதை என்னத்த கைட்டு பாருங்க, மொத்தம் கோல்டு கவரிங்க.
ஆ
ம் தெரிஞ்சு நீ ஏன் பேசுறீங்க?
அதான் அதுதான் எட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுனா உடனே சில்லறை கொடுப்பாங்க.
ம் கொடுப்பாங்க சொல்றேன்.
அம்மா தாயே, நீ வந்தது சந்தோஷம்.
ம்
இதோட நாங்க எப்போ வேண்டி பம்ப சிலம்ப உடுக்க வச்சு ஜோதிச்சு கூப்பிடுறோமோ அப்பதான் வரணும்.
ம் சரிடா.
சரியா?
இனிமே இந்த ஊர்ல ஆட்டுக்கோ மாட்டுக்கோ மனுஷாளுக்கோ எந்த ஒரு குறை இல்லாதோ, இந்த ஆத்தால யாருக்கும் எந்த குறை இல்லாதோ இந்த ஊரை கட்டி காப்பாத்த கிராம தேவை தான் நான் இருக்கிறேன்டா.
ஆ ஆமா, குழந்தைங்களுக்கோ ஆ சந்தோஷமா.
ஆனா ஏய் மலை ஏறணும் ஏன் இந்த அத்தாங்க?
ஆ
ஏ பத்தாதுடா, பெருசா உண்டா?
அதை விட பெருசு இல்லையாம்மா.
ஏ திரும்ப என்ன கொடுங்கடா?
இறங்கி வந்தனா ஐயா பெரிய பழமா தருவாரு.
பெரிய பயமா?
ஆமா, சாமியாடா வந்து சாமி.
சரி இதோ வரேன்.
டேய் எங்க பேசிக்கிறான் பாரியா,
சகாலாக்கா பேபி, சகாலாக்கா பேபி, லவ் பண்ண தோணலையோ.
இப்ப பண்ணுவாங்க.
யாரு?
இதோ வராரு.
என்ன சாமி?
ஏன் ஏண்டாடி எங்கிருந்து வர ஆத்தா?
ஆ ஏய் மேலே வந்துச்சுறான்.
ஆத்தா வந்து பாடுறா பாரு, சக்கலாக்கா பேபி சக்கலாக்கா பேபி.
ஏய் அது பாலகம் மாறுறான்.
ஏண்டா இடம் சிக்கனமா இருக்குது, அழகடலாம் கூட்டம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இருந்து சாமி வருமா நம்ம இப்படி ஓடலாமா, அந்த பக்கம் இருந்து சாமி வருமா நம்ம அப்படி ஓடலாமா? தான் அவன் தாய் கூடலாம் குழந்தைலாம் வச்சுட்டு உட்காந்தாங்க. மொத்த பேர் எழுப்பி அனுப்பிச்சிட்டு நான் இவ்வளவு தூரம் வைவிட சொன்னேன்.
நான் என்ன பண்ண
எங்கிருந்து வர ஆத்தா? ஏற்கனவே கையை உடச்சுன்னு பட்டப்பாடு வலி வேதனை எனக்கு தானே தெரியும்.
சார் சார் ஏ போடா போய் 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 கை விடுறது.
பிரிவிலே இது நான் பொய் சொல்லி தான் நாடகம் நடத்த அவசியம் இல்லை.
நான் என்ன பண்ண?
இது இந்த.
ஜகாஜி கை விடுறது.